நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சி பல கோவில்களை நாம் அனைவருமே ஆத்மார்த்தமாக தரிசித்தபடி வருகின்றோம். அவ்விதத்தில் நாம் வைணவ Divya Desangal என்று சொல்லக்கூடியதை பார்த்துட்டே வரோம். சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பார்த்தோம், நடுநாட்டு திவ்ய தேசங்களையும் பார்த்தோம். இப்போ தொண்டை நாட்டு Divya Desangal அப்படின்னு சொல்லக்கூடியதுக்குள்ள நம்ம நுழைஞ்சிருக்கோம். தொண்டை நாட்டிற்கு எவ்வளவு பெருமை உண்டு அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 22 Divya Desangal தொண்டை நாட்டுக்கு உண்டு. அதுல கிட்டத்தட்ட 15 திவ்ய தேசங்களானது காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்துல இருக்கு. காஞ்சிபுரம் க அஞ்சித பிரம்மதேவர் பூஜித்த இறைவன் என்பதனால காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லுகின்றோம். அப்படிப்பட்ட காஞ்சிபுரத்துல பெரிய காஞ்சியில சில கோவில்கள் இருக்கு, சின்ன காஞ்சின்னு சொல்ற விஷ்ணு காஞ்சியிலும் சில கோவில்கள் இருக்கின்றது. இந்த Divya Desangal எல்லாமே ரொம்ப ரொம்ப மேன்மையான திருத்தலங்களாக இருக்கின்றது. ஒவ்வொரு திருத்தலத்திலையும் பெருமாள் ஒவ்வொரு ரூபத்துல ஆச்சரியமான சேவையை நமக்கு சாதித்து கொண்டு இருக்கின்றார். அருளையும் வாரி வாரி தரக்கூடிய வரதராஜனாக இருக்கின்றார். அப்படி முதல் திவ்ய தேசமான திருக்கச்சி அப்படின்னு சொல்லக்கூடியத நேற்றைய தினம் நாம் தரிசித்தோம். இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருக்கக்கூடிய திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா அட்டபுயகரம் அப்படின்ட்டு பெயர். 44வது Divya Desam, தொண்டை நாட்டு திருத்தலங்கள்ல இரண்டாவது Divya Desam. அஷ்டபுஜகரம் அப்படின்னு சொல்றோம். அதையே தமிழ்ல சொல்லும் பொழுது அட்டபுயகரம் அப்படின்னு சொல்கின்றோம். பெருமாள் 8 புஜங்களோடு அழகாக சேவை சாதிக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு திருத்தலம் இதுவானது. நம்ம இந்த பெருமாள், அதாவது வரதராஜ பெருமாளோடு சேர்ந்து நிறைய பெருமாள் வந்தார் அப்படிங்கிற சரித்திரத்தை காஞ்சிபுரத்துல பார்த்தோம். அத ஒரு தரம் நினைவூட்டிக் கொள்ளலாம். ஏன்னா இந்த பெருமாள் எப்படி வரார் அப்படிங்கிறதுக்கு அது நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு சமயம் பிரம்மா ஒரு யாகம் பண்ணினாராம், அஸ்வமேத யாகம் பண்ணினார். இந்த அஸ்வமேத யாகம் பண்ணி முடிக்கும் பொழுது பெருமாளை சேவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவருக்குள்ள ஏற்படுறது. பெருமாளை சேவிக்கணும்னு சொல்லி முதல்ல புஷ்கரத்துக்கு போறாராம். இப்போ புஷ்கர கஷேத்திரத்துக்கு போனா அங்க என்ன, தீர்த்தமாகத்தான் பெருமாள் இருக்கார். சரி, தீர்த்தமா பார்க்கிறார். அடுத்தாப்புல இன்னும் இந்த தீர்த்த கோலம்ங்கிறத பார்க்கணுங்கிறத விட பெருமாளுடைய ரூபத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆவல் தானே அவருக்குள்ள. நைமிஷாரண்யம்ல போய் தரிசிக்கலாம் அப்படின்னு நைமிஷாரண்யம் போனா அங்க மரங்களாக வனமாக பகவான் காட்சி கொடுக்கிறார். இப்போ இவரை சங்கச்சக்கர கதா பத்மம்னு அந்த லாவண்யத்தோடு சௌந்தரியத்தோடு எங்க இவரை தரிசிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட பெருமாளே சொல்றார், சத்யவிரத கஷேத்திரத்துக்கு வாரும் அப்படின்னார்.
காஞ்சிபுரத்துக்கு சத்யவிரத கஷேத்திரம் அப்படின்ட்டு பெயர். சத்யவிரத கஷேத்திரத்துக்கு அதனால பிரம்மதேவர் வருகின்றாராம். பிரம்மதேவர் இங்கு வந்து ஒரு யாகத்தை நிகழ்த்துகின்றார். இப்ப இந்த யாகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கைப்பிடித்த மனைவி இருக்கணும் இல்லையா, தர்ம பத்னின்னு சொல்லக்கூடியவ கூட இருக்கணும். இவர் சரஸ்வதியை வைத்துக் கொண்டு யாகத்தை பண்ணணும், ஏன்னா அவர் தர்ம பத்னி. ஆனா இவர் என்ன பண்ணினார் அப்படின்னா சாவித்ரி தேவியோடு அந்த யாகத்தை செய்கின்றாராம். காயத்ரி மந்திரம் இருக்கோ இல்லையோ, அந்த தேவி சாவித்ரியோடு சேர்ந்து யாகத்தை இவர் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ இது சரஸ்வதியானவளுக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த கோபமானது மனசுல அவளுக்கு ஏற்பட்ட வேதனையினால வருகின்றது. என்னதான் இருந்தாலும் தர்ம பத்னி நான் இருக்கிறச்ச என்னை விட்டுட்டு இவர் எப்படி இந்த யாகத்தை செய்யலாம் அப்படின்னு அவளுக்கு ரொம்ப ஒரு கவலை ஏற்பட்டது. இந்த கவலை கோபமாக மாறி எப்படியாவது யாகத்தை அழிக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் வருதான். அப்ப அவ என்ன பண்ணினா, அந்த யாகத்தை அழிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் உண்டோ அத்தனையும் பண்ணினா. முதல்ல என்ன, நல்ல இருட்டாக மாற்றினாளாம் அந்த இடத்தையே. எப்பொழுதுமே இருட்டு இருந்தா அங்க எப்படி யாகம் பண்ணுறது? கும் இருட்டுன்னு சொல்வது போல எதுவுமே தெரியாத படிக்கு அவ்வளவு இருட்டாக அந்த இடத்தை அவள் மாற்றினாளாம். பிரம்மதேவர் பெருமாளை பிரார்த்தனை பண்ண பெருமாள் தீபத்தோடு எழுந்தருளுகின்றார். அவருக்கு என்ன பெயர் தெரியுமா? தீப பிரகாஷர் அப்படின்ட்டு பேரு. இவரை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். தூப்புல்ல தான் தீப பிரகாஷர் இருக்கார். அதுவும் ஒரு Divya Desam. எதற்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த திவ்ய தேசங்கள்ல இருக்கக்கூடிய சுவாமி எல்லாம் இந்த யாகத்தை ரட்சிக்கும் பொருட்டு ஒத்தொத்தரா வரா. எல்லாரும் வந்தப்புறம் கடைசியில வந்தவர் தான் தேவ பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால முதல்ல யாரெல்லாம் வரா அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அப்போ தீப பிரகாஷராக கையில தீபத்தோடு ஏந்தி பிரகாசத்தை கொடுத்து அந்த யாகத்தின் இருள் என்ன சூழ்ந்ததோ அது அனைத்தையும் அழிக்கின்றார் சுவாமி. அடுத்தாப்புல அக்னி ரூபமா அசுரர்கள் எல்லாம் இருக்காளாம், அவாளையும் தீப பிரகாஷர் அழிக்கின்றார். அடுத்து என்ன ஆறுது அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு விதமா அஷ்டபுஜங்களோட ஒரு காளிய ஏவினாளாம். இவர் அஷ்டபுஜ பெருமாளாக மாறி அந்த காளியினுடைய ஒரு கொட்டமானதை அடக்குகின்றார். அசுரர்கள் எல்லாரையும் வதம் பண்ணினாராம். அடுத்தாப்புல என்ன பண்ணினா அப்படின்னு பார்த்தா, யானைகளை எல்லாம் ஏவினா. பெருமாள் பார்த்தார், நிருசிம்ஹ ரூபம் எடுத்துண்டு அந்த யானைகள் எல்லாவற்றையும் உண்டு இல்ல அப்படின்னு சொல்லி ஆக்கினாராம். கடைசியில அவ என்ன பண்ணினா, இத்தனை முயற்சி பண்ணியும் ஒண்ணும் பண்ண முடியல, நானே களத்துல இறங்குறேன் அப்படின்னு சொல்லி சரஸ்வதியானவள் வேகமான ஒரு நதியாக வெள்ள பெருக்கெடுத்து வராளாம். அப்படி வெள்ள பெருக்கெடுத்து வந்தா எல்லாவற்றையும் அழித்து விடும் இல்லையா, அதனால வேகவதின்னு பேரு. அவள் தான் வேகவதி நதியாக வேகமா அப்படி வந்தாளாம். பெருமாள் பார்த்தார், அந்த இடத்துல யாகத்துக்கு எந்த பங்கமும் வரக்கூடாது என்று சொல்லி பெருமாளே ஒரு அணையாக அங்க அப்படி வந்து நின்றாராம். அந்த பெருமாள் யாரு? சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்ட்டு அவருக்கு பெயர். அப்ப அந்த பெருமாள் அப்படி தோன்றினார். இப்ப என்ன ஆச்சு, வேகவதி சரஸ்வதி எந்த முயற்சி பண்ணியும் எல்லாமே வீண் போறது அப்படின்னு நினைச்சா. எதனால பெருமாள் இப்படி பண்ணார்? யாராக இருந்தாலும் பொறுமை வேண்டும். ஒரு யாகத்தை அழிக்கிறது அப்படிங்கிறது சத்காரியம் கிடையாது. தெய்வமாகவே இருந்தாலும் தேவதா ஸ்வரூபமாகவே இருந்தாலும் அவர்கள் அதை உணர வேண்டும் என்பதுதான் பெருமாள் இங்கு நமக்கு காட்டுவது. அப்போ சரஸ்வதிக்கு அஜ்ஞான இருளையும் பெருமாள் நீக்கினாராம். அந்த மாதிரி சமயத்துல பிரம்மாவினுடைய யாகம் மீண்டும் அழகா நடக்கின்றது, ஜாஜ்வல்யமா அந்த இடமே இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல ஹவிர்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த ஹவிர்பாகத்தை வாங்கிக்கிறதுக்காக பெருமாள் எப்படி வந்தார்னா, அவர்தான் தேவ பெருமாளாக புண்ணியகோட்டி விமானத்தோடு வந்து இறங்குகின்றாராம். புண்ணியகோட்டி விமானத்தோடைய பெருமாள் சேவை சாதிக்கின்றார். அந்த ஹவிர்பாகத்தையும் வாங்கி கொண்டு அனுகிரகத்தையும் செய்கின்றார். இப்போ இந்த விமானத்திற்கு என்ன பெயர்னா புண்ணியகோட்டி விமானம் அப்படின்ட்டு பெயர். ஏன் அப்படி தெரியுமா? இந்த இடத்துல நாம் செய்யக்கூடிய புண்ணியன் அதற்கான பலன்கள் கோட்டி புண்ணியம் செய்ததற்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி கிடைக்குமா. ஒரு புண்ணியம் பண்ணினா கோட்டி தரம் அந்த புண்ணியத்தை செய்ததற்கான ஒரு பலன் இந்த சத்தியவிரத கஷேத்திரத்துல பெருமாள் அந்த புண்ணிய கோட்டி விமானத்தோடு சேர்ந்து எழுந்தருளியதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பேராக இருக்கின்றது. அப்படி தேவராஜ பெருமாளாக, தேவாதிராஜ பெருமாளாக, பேரருளாளனாக அவர் தோன்றினாராம். இப்படி இந்த வரதராஜ பெருமாள் தோன்றினார். இவரோடு கூட சேர்ந்தவாத்தா மத்த பேர். இந்த பெருமாள் என்னைக்கு தோன்றினார் அப்படின்னு பார்த்தா சித்திரை ஹஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாள் அன்று எழுந்தருளுகின்றார். இப்ப வரதராஜ பெருமாள் தான் கடைசியாக வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவர் வந்தது எப்போ? சித்திரஹஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல அதற்கு முன்னாடி வந்த பெருமாளில் ஒருவர் தான் இந்த அஷ்டபுஜ கர பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடியவர். 8 கரங்களோடு வருகின்றார். 8 கரங்களோடு சித்திரை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்துல இந்த பெருமாள் எழுந்தருளுகின்றாராம். என்ன அர்த்தம்னா சரஸ்வதி தேவி என்ன பண்ணினாங்கிறத பார்த்தோம். காளிய ஏவினாளாம். காளி 8 கைகளோடு வராளாம். இப்ப 8 கைகளோடு வரக்கூடிய காளியை 8 கைகளோடு, அதாவது 8 கரங்களோடு மகாவிஷ்ணுவானவர் தோன்றி அந்த காளி செய்யக்கூடியவை எல்லாவற்றையும் அடக்கி அசுரர்களையும் அழிக்கின்றார் அந்த பெருமாள். கையில 7 கையில ஆயுதங்களை வச்சுருக்காராம், ஒரு கையில தாமரைப்பூ வச்சுருக்காராம் அஷ்டபுஜங்கள்ல. ஏன்னார் இந்த 7 கைகளால அசுரர்கள் எல்லாரையும் அழிக்கிறார், கெட்டதையெல்லாம் அழிக்கிறார். இந்த ஒரு கையில தாமரை இருக்கோ இல்லையோ, இப்ப பெருமாள் 2 வேலையை பண்ணி ஆகணும். துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. துஷ்டர்களை நிகிரகம் பண்ணறதுக்காக 7 கை, ஒரு கை எல்லாருக்கும் என்ன வேணுமோ நல்லதை கொடுப்பதற்காகவே அந்த தாமரை பிடித்த கை அப்படின்னு சொல்கின்றார்கள். அவ்விதத்தில் அஷ்ட கரங்களோடு பெருமாள் இந்த இடத்துல ஆனந்தமாக காட்சி தரார். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள் தாயாருக்கு என்ன திருநாமம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். மூலவருக்கு ஆதிகேசவ பெருமாள் அப்படின்ட்டு பெயர், கஜேந்திர வரதன் அப்படின்னு பெயர், சக்கரதரர் அப்படின்ட்டு பெயர். இவருக்கு மேற்கே திருமுக மண்டலம், அதே போல நின்ற திருக்கோலத்துல சேவை சாதிக்கிறார் பெருமாள். தாயாருக்கு அலர்மேல் மங்கைன்னு பெயர், பத்மாசனி அப்படிங்கிற திருநாமம் உண்டு. விமானங்கள் பார்க்கும் பொழுது ககனாகிருதி விமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சக்கராகிருதி விமானம் அப்படின்னு சொல்றோம். இதை வியோமாகார விமானம்னு சொல்லப்படுகின்றது. புஷ்கரணி பார்த்தா கஜேந்திர புஷ்கரணி அப்படின்ட்டு பெயர். இப்போ ஆதிகேசவன்கிற பேரை பார்க்கிறோம், கஜேந்திர வரதன் அப்படிங்கிற பேரை பார்க்கிறோம். இதெல்லாம் கேட்டா ஏதோ ஒரு சரித்திரம் இதற்கு சம்பந்தப்பட்டு இங்க இருக்கணுமோ இல்லையோ. அஷ்டபுஜக்கரராக பெருமாள் வரார் பிரம்மா யாகத்துல அப்படிங்கிறத பார்த்தோம். மற்றொரு சுவாரஸ்யமான சரித்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா, கஜேந்திர வரதனாக பெருமாள் இங்க எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிறது தான். மகாச்சந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவர். இந்த மகாச்சந்தன்கிற முனிவர் பெருமாளை நோக்கி கடுமையான ஒரு தபஸ் இருந்துருக்கார். இந்திரன் இவர் பண்ற தபஸ் பார்த்த உடனே பயம் ஏற்படுகின்றது. இந்திரன் இந்த மகாச்சந்தன் முனிவரை தன்னுடைய எதிரியாக பாவித்தாராம். எதிரியாக பாவித்து எங்க அவருக்கு வரங்கள் எல்லாம் கையில கிடைச்சுடுத்துனா நம்மள ஏதாவது பண்ணிடுவாரோங்கிற ஒரு கவலை இந்திரனுக்கு. எப்பொழுதும் இந்திரனுக்கு இந்த கவலை வரும். உடனே என்ன பண்ணுவார், தபஸ் பண்றவாளுடைய தவத்தை கெடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை இந்திரன் ஒரு ஒரு தரமும் பண்ணுவாராம். அந்த மாதிரி இவருக்கு ஆசை காமத்தை உண்டு பண்ணிட்டோம்னு சொன்னால் இந்த தபஸ் பண்றதை தன்னால நிறுத்திடுவார் அப்படின்னு நினைக்கிறார். அதற்கேத்த மாதிரி என்ன பண்ணினார், யானைகளை அனுப்புறாராம். ஆண் யானைகள் பெண் யானைகள் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் கூட்டமா அனுப்பினாராம். இப்ப என்ன ஆறுது, இந்த ஆண் யானையும் பெண் யானையும் ஒன்றுக்கொன்று உரசிக்கொண்டே இவர் தபஸ் பண்ற இடத்துல அப்படியே வருதான். என்னடா சத்தமா இருக்கேன்னு கண்ணை திறந்து பார்த்தா யானைகள் ஒன்றுக்கொன்று உரசிண்டு வரதை பார்க்கிறார். இதை பார்த்த உடனேவே ஆஹா, யானைகள் எவ்வளவு அழகாக இருக்கின்றது, ஒன்றுக்கொன்று அது இருக்கிறத பார்த்தாலே ஆனந்தமா இருக்கே, நம்மளும் யானையா மாறிடலாமோ அப்படின்னு தோன்றியது. மன்மதனுடைய ஒரு ஆதிக்கம் என்று சொல்வது போல அந்த காமமானதை இந்திரன் இவருக்குள்ள ஏற்படுத்தினார். அந்த ஆசை ஏற்பட்டதோ இல்லையோ தன்னை யானையாக மாற்றிக்கொண்டார். யானையாக மாற்றிக்கொண்டாரோ இல்லையோ அதன் பிறகு மற்ற யானைகளோடு சேருகின்றார். இப்படி இருக்கிறதுல தவம் செய்ய வேண்டும் என்பது மறந்து போயாச்சு. அப்போ பல காலம் இப்படியே இருந்துட்டு இருக்கார். ரொம்ப நாள் கழிச்சு மனசுல அப்பத்தான் ஒரு எண்ணம் ஏற்படுறது, ச்ச எவ்வளவு தப்பு பண்ணிட்டோம், இவ்வளவு காலம் தபஸ் பண்றதை விட்டுட்டு இந்த யானையாக நம்ம அலைஞ்சுட்டு இருக்கோமே, இதுல இருந்து திரும்ப வெளியில வந்து தபஸ் பண்ணி எப்படியாவது இறைவனுடைய பேரருளை நாம் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு தாபம் திரும்ப ஏற்படுகின்றதாம். அப்ப என்ன பண்ணினார், யானை உடலோடே பல க்ஷேத்திரங்களுக்கு செல்கின்றார். அந்த யானை உடலை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு க்ஷேத்திரத்திலையும் உருண்டு பிறண்டு பெருமாளிடத்துல மன்னிப்பு கேட்டு மீண்டும் தன்னுடைய ரூபத்தை தருமாறு ஒவ்வொரு இடத்துலையும் பிரார்த்தனை பண்றாராம்.
அப்போ அந்த மாதிரி வரும் பொழுது கோதாவரி நதி தீரத்துல மிருகண்டு முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். மிருகண்டு முனிவரை பார்த்த உடனேவே இந்த யானை ரூபத்துல இருந்த மகாச்சந்த முனிவர் அங்க போய் அவரிடத்துல எல்லாவற்றையும் சொல்கின்றார். நடந்தவற்றை எல்லாத்தையும் கூறி எனக்கு எப்படியாவது ஒரு விமோசனம் கிடைக்க நீங்க தான் உதவி பண்ணணும் என்று சொல்ல, சத்தியவிரத கஷேத்திரத்துக்கு செல்வாயாக, அங்க இருக்கக்கூடிய அஷ்டபய பெருமாளை போய் சரணடைவீராக, உங்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்று சொல்ல அங்கேந்து கிளம்பினாராம். கிளம்பி வரவழி முழுக்க அத்தனை க்ஷேத்திரங்களை தரிசித்து கொண்டு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிண்டு தன்னுடைய யானை உடலால் உருண்டு பெரண்டு நமஸ்கரித்து அந்த பெருமாள்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணி இந்த கோவிலுக்கு வருகின்றார். இந்த கோவிலுக்கு வரும் பொழுது அந்த தீர்த்தமானது இருக்கு. சரி, தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து நாம் பெருமாளை பிரார்த்திக்கலாம்னு அதுல காலை விட்ட பொழுது என்னாச்சு, ஒரு முதலையானது வருகின்றது. அந்த முதலை வந்து காலை பிடிச்சுக்கிறது. அதாவது இது அந்த கஜேந்திரனானா கிடையாது, யானைங்கிறதுனால கஜம், கஜேந்திரன் அப்படின்னு சொல்றோம். அப்போ இவர் அந்த காலை உள்ள விட்ட உடனே அந்த முதலை வந்து கவ்விக்கொண்டது. இவர் ஆதி மூலமே என்று எப்படி அந்த கஜேந்திரன் கூப்பிட்டதோ அதே போல இவரும் ஆதி கேசவா ஆதி மூலமே பெருமாளே நாராயணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய பெருமாள் தன்னுடைய சக்கராயுதமானதை பிரயோகம் செய்கின்றாராம். சக்கராயுதத்தை அப்படி பிரயோகம் பண்ணாரோ இல்லையோ, அது அந்த முதலையினுடைய சிரசானதை கொய்தது, இந்த யானையை காப்பாற்றியது. மீண்டும் மகாச்சந்தனுக்கு அவருடைய ரூபத்தையும் கொடுத்ததாம். பெருமாளிடத்துல சரணடையறார். தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கோரி மீண்டும் தவம் செய்து பெருமாளிடத்துல பேரருளை பெறுகின்றார் மகாச்சந்த முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து ஆதிகேசவன் என்று அழைக்கின்றார், ஆதிமூலம் என்று அழைக்கின்றார். அதுவே திருநாமமாக இந்த பெருமாளுக்கு வந்தது. ஆதிகேசவ பெருமாள், கஜேந்திர வரதன் என்ற திருநாமம் எல்லாம் இந்த பெருமாளுக்கு ஏற்படுகின்றது. அதே போல பரமபத வாசல் இருக்கக்கூடிய ஒரே Divya Desam அங்க அப்படின்னு பார்த்தா அது இந்த திவ்ய தேசம்தான். அதிலும் ஒரே நேர்கோட்டுல இருக்கக்கூடியது வாசலும் பரமபத வாசலும் இந்த திருக்கோவில்ல அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. அப்படிப்பட்ட இந்த கஜேந்திர வரத பெருமாளை பாடினவர்கள் யாரு, எப்படி Divya Desam அப்படின்னு பார்த்தா ரெண்டு ஆழ்வார்கள் பாடியிருக்கா. திருமங்கை மன்னனும் ரொம்ப அழகாக பாடியிருக்கார். அதே போல பேயாழ்வாரும் பாடியிருக்கார். 12 பாசுரங்கள் இந்த பெருமாள் பேர்ல அவ்வளவு அழகாக அவர்கள் இருவரும் பாடியிருக்கா. அதே போல பிரம்மாண்ட புராணத்திலையும் இந்த சரித்திரமானது ரொம்ப அழகாக சொல்லப்படுகின்றது. இத்தனை பெருமைகள் கொண்ட அட்டபுயகரம் என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்துல இருக்கும் ஆதிகேசவ பெருமாளை அலர்மேல் மங்கை தாயாருக்கு பல்லாண்டு கூறுவோம். அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.